கொஸ்டின் நம்பர் 4ல் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. சரியான ஊர் பெயரின் மருவு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏல புதுச்சேரி புதுகைன்னு கொடுத்துருக்காங்க, புதுக்கோட்டை புதுவை, ஆப்ஷன் சி உதகமண்டலம் உதகை. இதுதான் கரெக்டான ஆன்சர், தெரிஞ்சிருக்கணும் எல்லாருக்கும். கும்பகோணம் கும்பைன்னு கொடுத்துருக்காங்க. உதகமண்டலத்தை இன்னொரு விதமாகவும் மருவு பெயரில் சொல்லுவாங்க, மாந்தைன்ற பேரும் இருக்குங்க. ஓகேங்களா? உதகமண்டலத்துக்கு மாந்தைன்ற பேரும் இருக்குது. புதுச்சேரியை புதுவைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? புதுச்சேரியை புதுவைன்னு சொல்லுவாங்க, புதுக்கோட்டையை புதுகைன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி கும்பகோணத்தை குடந்தைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? குடந்தைங்கிறது கும்பகோணத்தை தான் குறிக்கும். இதே மாதிரி இன்னொரு பேர் இருக்குங்க, குட மூக்குன்ற பேரும் இருக்குது குடந்தைக்கு. மறு பேர் பார்த்தீங்கன்னா குடமூக்குன்னு சொன்னாங்க. சார் இதை வந்து என் ஒய்ஃப் எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா நான் தெரியலேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஓகேங்களா? அவங்க என்ன சொன்னாங்க, கொடை பிடிக்கிற மாதிரி கொடையை காமிச்சாங்க. காமிச்சிட்டு அவங்க மூக்கை தொட்டாங்க. எனக்கு என்னடா கொடை காமிக்கிறாங்க, மூக்கை தொடுறாங்க, என்னடா இருக்குன்னு யோசிச்சா குடமூக்கை தாங்க இப்படி சொல்லியிருக்காங்க. இனிமேல் இந்த குடமூக்கு மறக்குமா? மறக்குமா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா.